Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது காரப்பொரி. சாயந்தரம் டீ கூட இதை வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. அப்போ தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காயட்டும். கால் டீஸ்பூன் கடுகுளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளைப்பூண்டு நல்லா தட்டி சேர்த்திக்கலாம். அப்போ நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை வரமிளகா சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு வணக்கிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம பொரியை சேர்த்திக்கலாம். ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடலாம். நம்ம காரப்பொரி மொறு மொறுன்னு சூடாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.